Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நான் பார்க்க போகிறது ஒரு ஊரடி தோட்டம் வந்தாங்க. ஒரு இரண்டரை ஏக்கர் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் பிளாட் பர்பஸையும் இப்போ போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடம் தான் நமக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகி பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் டு ஒட்டன்சத்திரம் போகக்கூடிய பழனி பைபாஸ்லேருந்து வெறும் ஒரு இரண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ஊரடி தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஊரை ஒட்டி தான் அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பாதைன்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து இருபது அடி மண் பாதை கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த பாதை. இது இருபது அடி மண் பாதை. இது பக்கத்தில் இருக்க தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிளாட்டு போ போடுறதுக்கு இவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. பிளாட் போடுறதுக்கு டிடிசி போட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த இடம் பிளாட்டு இப்போ போட போகிறாங்க. இது பாதை வந்து இருபது அடி பாதை. இந்த டவருக்கு பின்னாடி தான் அந்த இடம் இருக்குது. இரண்டரை ஏக்கர் வந்து இந்த இருபது அடி பாதையோடு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நம்ம ஊரடி தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஊரை ஒட்டி தான் இருக்குது. இப்போ பிளாட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிணறு ப்ளஸ் ஒரு இலவச மின்சாரம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. கிணறு ப்ளஸ் இலவச மின்சாரம் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஊரடி தோட்டம் கேட்குறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக அமைஞ்சிருக்கு. நம்ம ஃப்யூச்சரில் வந்து பிளாட் போட்டுக்கலாம். இப்போ இந்த இடம் வந்து பிளாட் போட்டாங்கன்னா இந்த இடத்தோட வேல்யூஷன் வந்து நம்மளுக்கு அதிகம் தான் சொல்லுவாங்க. ஆனால் பிளாட் போடலை, பிளாட் போடுறதுக்கு முன்னால் இல்லைன்றனால இந்த வேலை சொல்கிறாங்க. பிளாட் போட்டால் அடுத்து வந்து பின்னாடியுமே சென்ட் கணக்கு தான் சொல்லுவாங்க. நம்ம இடத்த சுற்றி பார்த்திங்கன்னா விவசாயம் தாங்க பண்ணுறாங்க. ஊரடி தோட்டமாக இருக்கனால ஃபுல்லாகவே விவசாயம். இந்த ரோ ரோட்டில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், இந்த போட்டு பார்த்திங்கன்னா தென்னை விவசாயம், அது போக காலிஃப்ளவரு, தென்னை மரத்து பக்கத்தில் பார்த்துங்க பார்த்தீங்களா, அது வந்து காலிஃப்ளவரு, காலிஃப்ளவர் விவசாயம் பண்ணுறாங்க. அப்படியே இந்த முறையில் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் விவசாயம் பண்ணுறாங்க. அந்த கிணறுமே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு அந்த கிணறு. விவசாயம் பண்ணாமே கொஞ்ச நாளாக போட்டாங்க. தண்ணி வந்து கிணத்துல மேலே தான் கிடக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி மேலே தான் கிடக்குன்றத. நம்ம இடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தட்டாங்காய் எல்லா விவசாயம் பண்ணிருக்காங்க. இதுதாங்க அந்த இடம், நான் சொன்ன இடம். இடத்துக்கு மேலே போய் தட்டாங்காய் அதுவும் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கு வரக்கூடிய மெயின் கிணறு இருந்ததாங்க. இந்த கிணறு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு வந்து பாத்தியப்பட்ட கிணறு. இந்த ரெண்டரை ஏக்கருக்கு ஃபுல்லாக பாத்தியப்பட்ட கிணறு. அந்த கிணறு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நாலில் ஒரு பங்கு பங்கு வரும் அந்த கிணறு. இதுதான் தனி தனிப்பட்ட கிணறு. இதில் வந்து யாருக்கும் பங்கு கிடையாது. நம்ம ரெண்டரை ஏக்கர் ஃபுல்லாகவே இந்த கிணறு கொடுத்துருவாங்க. ப்ளஸ் ஒரு சர்வீஸோடு கொடுத்துருவாங்க நம்மளுக்கு.
இதுதான் ரோடு. ரோட்டில் முன்னாடி பிளாட்டு பிரிச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி அப்படியேவும் டவர் இல்லாமல் இருக்கும். நம்ம இடத்துல ரெண்டரை ஏக்கர் பார்த்தீங்கன்னா டவரே வராது. சுத்த பாக்ஸ் ஷேப்பில் நம்மளுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க விற்பனைக்காண்டியவும். தார் ரோட்டில் இருபது அடி பாதை. இதுக்கு கேட்கக்கூடிய விலையும் பார்த்தா ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. என்ன ரீசன் பார்த்தா நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக இருக்கனால பார்த்தீங்கன்னா தெரியும். இடம் வந்து ஊரடி தோட்டத்தில் ஊரடியாக இருக்கனால ஏக்கருக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. விலை வந்து குறைச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வாங்க, நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேரடியாக ஓனர்ட்ட உட்காந்து சிட்டிங்கில் விலை குறைச்சும் பேசிக்கலாம். நம்ம இடத்த சுற்றிலுமே நல்ல விவசாயம் பண்ணுறாங்க. நல்லா நிலத்தடி நீர் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா இது. நம்மடா நம்ம இடத்துக்கு மேற்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெங்காயம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், தென்னை, வாழை, இந்த மாதிரி தான் விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வெங்காயம் தான். இதுதான் நம்ம இடம், நம்ம வாங்க போகிற இடம். ஊரடி தோட்டங்க. நமக்கு இருபது அடி பாதை கொடுத்துருக்காங்க. ஃப்யூச்சரில் பிளாட் பர்பஸுக்கு பிளாட் பிரிச்சுக்கலாம். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் இந்த இடம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ரெண்டரை ஏக்கர் எதிர்பார்க்குற பையருக்கு வந்து இந்த இடம் சூட்டபிள் அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெயின் பைபாஸ்லேருந்தே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ஊரடி தோட்டம் யாரும் மிஸ் பண்ண வேணாம். நேரில் வந்து இடத்த பார்த்தீங்கன்னா இந்த இடம் எல்லாத்துக்குமே கம்பல்சரி பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சா வீடியோ பற்றிய கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பர் கால் பண்ணுங்கள். எந்த டைமும் உங்களுக்கு கூப்பிட்டு போய் இடம் வந்து நேரடி விசிட்டிங் மட்டும் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி பண்ணி தந்துடுறேன். ஓகேவா, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் பிளாட் பர்பஸ் அக்ரி ஓரியண்டாக ஊரடி தோட்டமாக எதிர்பார்க்குற உங்கள் ப நண்பர்களுக்கு நம்ம வீடியோவோட லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.